தமிழ்நாட்டோட எல்லா கடைகள்லையும் தமிழ் பெயர் பலகை அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படுறதா வாக்குறுதி அளிச்சிருக்காங்க. இது போன்ற செயல்கள் நாங்கள் சொல்லி நீங்கள் செய்யறதா இல்லாமல் நீங்களே முன்வந்து செய்கிறதா இருக்கணும்.
வணிக நிறுவனங்களுக்கு தமிழில் பெயர் வைக்க வேண்டுமென முதலமைச்சர் MK Stalin உத்தரவிட்டுள்ளார். சென்னை நாமக்கல் கவிஞர் மாளிகையில் நடைபெற்ற வணிகர்கள் நலவாரிய முதல் கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளான கடைகளோட குத்தகை 9 ஆண்டுகள் என இருந்ததை 12 ஆண்டுகள் என விதிகளில் திருத்தம் செஞ்சு 1/8/2024 முதல் நடைமுறைப்படுத்தப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவிச்சுக்கிறேன். விக்ரமராஜா மற்றும் நிர்வாகிகள் சமீபத்தில் நான் சந்தித்தப்போ தமிழ்நாட்டோட எல்லா கடைகள்லையும் தமிழ் பெயர் பலகை அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படுறதா வாக்குறுதி அளிச்சிருக்காங்க. இது போன்ற செயல்கள் நாங்கள் சொல்லி நீங்கள் செய்கிறதா இல்லாமல் நீங்களே முன்வந்து செய்கிறதா இருக்கணும். தமிழ்நாட்டின் வீதிகளில் தமிழை காண முடியவில்லைன்னு யாரும் சொல்லக்கூடாது. அந்த அளவுக்கு பெயர் பலகைகளை தமிழில் மாற்ற முன்வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். எல்லாருக்கும் எல்லாம் என்ற அடிப்படை நோக்கம் கொண்டது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய கொள்கை. அது உங்கள் எல்லாருக்கும் நல்லா தெரியும். மிகப்பெரிய தொழிற்சாலைகள் மட்டுமல்ல, சிறு கடைகளும் வியாபாரிகளும் தங்களுடைய வணிகத்தை மிக சிறப்பாக நடத்தணும் என்பதில் தமிழ்நாடு அரசு கவனமாக இருக்கு. இது உங்களுக்கும் தெரியும்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.